நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, அப்படி வரவா வருவான்னு இருக்காரு.
வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
நீ வரலையே, எங்க வந்திருக்காரு?
இதோ பதிமூணாம் தேதி சுற்றுப்பயணம் உறுதியாயிடுச்சு.
அததான் நம்மதும் பார்க்க போறோமே.
பதறீங்களே பதறீங்களே மேம், இந்த சொன்ன உடனே பதறீங்களே.
Ramp walk, ramp walk model. அதுல மதுரை கிழக்கு திரு விஜய், மதுரை மேற்கு விஜய். இன்னி வரைக்கும் அவர் ஒரு நடிகன்.
ரொம்ப கட்சியோட ஐடிங் அலட்சியப்படுத்தாதீங்க மேம், அதான் களம் இன்னைக்கு.
சமூக ஊடகங்கள்ல வச்சு என்ன பண்றீங்க நீங்க? செல்ஃபி வீடியோ எடுக்கிறீங்க.
என்ன பண்றாங்களா மேம்?
இன்னைக்கு ஒரு சீரியஸா ஒரு படம் போயிட்டு இருக்குன்னா அதுல நடுவுல நடுவுல காமெடி பண்ண ஒண்ணு ரெண்டு பேர் வந்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடி பீஸ் திரு விஜய் அவர்கள். அதாவது தமிழ்நாட்டிலேயே கேடு கெட்ட அரசியல்வாதிகள்ல ஒருத்தர் திரு விஜய் அவர்கள். அக்கா, தங்கச்சி, தாய்மாமன், தம்பி, நண்பா, தோழா, தோழி,
ஆமா தோழி சிஎம்ஏ அங்கிள்ன்றாரு, உறவு முறையோட இருக்காரு.
உறவு முறையோடு இருக்கிறவங்க தான் அங்க மண்டை உருண்டும் போது இவர் பவுன்சர்களை வச்சு தள்ளுறாங்களோ?
அது பாதுகாப்பு இல்லையா?
ஓஹோ, ஓ ஓ மக்களை பார்த்தா இன்னைக்கு உங்களுக்கு, மக்களை பார்த்தா இன்னைக்கு பயப்படுறாரு.
அது பாதுகாப்பு இல்லையா? அது நாகரிகமா மேம்? அது நாகரிகமா? அது நாகரிகமா?
மக்களை மக்களை பார்த்தா இன்னைக்கு பயப்படுறாரு. களத்துல இறங்க பயம், மீடியால பிரஸ் மீட் கொடுக்க பயம், எல்லாமே பயம். ஓ, இந்த மாதிரி ஸ்டுடியோல வீடியோ வச்சு சூப்பர் இல்லைங்க, சூப்பர் சூப்பர்.
பனையூர்ல சந்திச்சு பேசியிருக்காரு, பேசிட்டாரு பேசிட்டாரு. நீங்க கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன்.
ஆமாங்க, சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
பேசிட்டாரா இல்லையா? வெள்ளத்துல பாதிக்கப்படுகிறப்ப மக்களை வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்தாரா இல்லையா?
ஆமா, அதாவது காமராஜர், அறிஞர் அண்ணாலாம் பிறந்த இந்த மண்ணுல, அவங்க எல்லாம் ஆளுமை பண்ண இந்த தமிழ் மண்ணுல இப்படி இப்படி
இன்னைக்கு காமராஜர் அண்ணாவும் இல்ல மேம், திரு நயினாரும் அண்ணாமலையும் இருக்கிறப்ப திரு விஜயோட அரசியல் கரெக்டு தானே?
இன்னைக்கு தாவேக்கான ஒரு கட்சியே இல்லையேங்க, இல்லைங்க.
திரு பண்ருட்டி அவர்கள் இருக்க மேம், என்ன மேம் இல்ல? என்டிஏ கூட்டணி தவெக உடைச்சிருச்சு கரெக்டா?
ஓ அப்படியா?
உடைச்சிட்டு ரெண்டு பேரும் தயாரா இருக்காங்களே, சிட்டி ரெடியா இருக்காரு.
நல்ல நல்ல காமெடி பேசுறீங்க சார்.
திரு பிரதமர் மோடி அவர்கள் இந்த பதினெண்டு பன்னெண்டு வருஷத்துல எத்தனை முறை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்னு கேட்டா நம்ம பதிலே சொல்ல முடியாது.
திரு பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு அரசியல் அரசியல் களத்தை பத்தி நல்லாவே தெரியும்.
சந்தித்த பத்திரிகை சந்தித்த பத்திரிகை அப்படியே தவிர்க்கிறார், கவனமாக தவிர்க்கிறார்.
அரசியல் தெரியாம இருக்காரு.
எனவே திரு விஜய் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்காததுக்கும் நியாயம் இருக்கு. அவருக்கு அரசியல் தெரியுது, தவிர்க்கிறார், அவ்வளவுதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு தமிழ்நாடு பிஜேபி கட்சியை சார்ந்த பிரியாஸ்ரீ அவர்கள் நிகழ்வு இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், தவெக கட்சியினுடைய தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணம் திட்டமிட்டிருக்காங்க. பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணம் ஆரம்பமாகிறது. குறிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஒரு சூறாவளி பயணம் தொடங்கியிருக்கு இல்லையா? இது எப்படி மேம் நீங்க பாக்குறது? எந்த அளவுக்கு இது வந்து பிஜேபியுடைய வாக்கு வங்கியில குறிவைத்து தொடங்கியிருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அந்த வாக்கு வங்கியும் போகுமா?
இந்த பிஜேபிக்கு வாக்கு வங்கி இருக்குன்றதை இப்ப எல்லாரும் நம்புறாங்க தமிழ்நாட்டுல. ஆமா, அதனால நான் கேட்டுக்கிறேன்.
பொழுதுபோக்கு, அதாவது இன்னைக்கு அரசியல்ன்றது சில பேருக்கு ஒரு பொழுதுபோக்கா ஆயிடுச்சு.
ம் ம்
இவங்கெல்லாம் ஒரு வீக்கெண்ட் அரசியல்வாதி.
எதனால சொல்றீங்க? திரு திரு விஜய் அவர்கள் நடிகர்ன்றனாலயா?
அவர் இன்னிமே நடிகர் தானே. இன்னி வரைக்கும் இன்னி வரைக்கும் களத்துல இறங்கி அவர் ஸ்கிரிப்ட் இல்லாம என்ன வேலை பார்த்திருக்காரு?
சரி. ம்
இப்ப மதுரையில ஒரு மாநாடு நடத்தினாரு.
ம்
மதுரை மாநாட்டுல அவர் மதுரையில இறங்குறதுல இருந்து அந்த மேடையில ஏறதுல இருந்து ramp walk, ramp walk model.
ம் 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 ம்
அவர் வந்து ரேம்ப் வாக்ல நடந்து வர்றது திரும்பி போய் ஸ்கிரிப்ட பார்த்து படிச்சு அதுல மதுரை கிழக்கு திரு விஜய், மதுரை மேற்கு விஜய், அத கூட ஸ்கிரிப்ட்ல இதுல இருந்து அவர் வெளியேற வரைக்கும் ஸ்கிரிப்ட் தானுங்க.
ம் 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 ஆமா ஆமா, ரொம்ப சரி.
இன்னி வரைக்கும் அவர் ஒரு நடிகன், அவர் ஒரு நடிகனா மட்டுமே தான் பார்க்க முடியுது தவிர அவரை ஒரு தலைவராவோ ஒரு சீரியஸான பொலிட்டிக்கல் கண்டெண்டராவோ ஒரு சீரியஸான ஒரு களத்துல இருக்கிற ஆக்டிவா இருக்கிற ஒரு பொலிட்டீஷியனாவோ ஒரு அரசியல்வாதியாவோ பார்க்கவே முடியல.
ம் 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 ம்
அதாவது திரு விஜய் அவர்கள் பாணியிலேயே சொல்லணும்னா, இன்னைக்கு ஒரு சீரியஸா ஒரு படம் போயிட்டு இருக்குன்னா அதுல நடுவில் நடுவுல காமெடி பண்ண ஒண்ணு ரெண்டு பேர் வந்துட்டு போயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு காமெடி பீஸ் திரு விஜய் அவர்கள் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அவங்க என்ன சொன்னீங்க கட்சி பேரு?
ம் தவெக, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆ அப்படின்றது இன்னைக்கு இன்னைக்கு இல்ல.
TVK
அப்படின்றத ஒரு அரசியல் கட்சின்னு எடுக்க முடியாது.
அப்படி சொல்ல முடியாது. நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இதே வீடியோ ஒளிபரப்பாகும் போது கீழே கமெண்ட்ரியில தவெக சார்ந்தவங்களாம் கமெண்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க.
அதாவது இன்னைக்கு அவங்க எல்லாம் விஜய் ரசிகர்கள்ங்க.
நான் ஓட்டு போட தயாரா இருக்காங்க. அரசியல் தானே பேசிட்டு இருக்காங்க கமெண்ட்ரியில.
அதாவது ஓ ஓ இந்த மரத்துல இருந்து குதிக்கிறவங்க, ஓ அப்படியா, அவங்க
ஓட்டு இருக்கு, ஓட்டு இருக்குல்ல, மரத்துல இருந்து குதிக்கிறவருக்கு ஓட்டு இருக்கா இல்லையா? ஓட்டு இருக்குல்ல.
ஓட்டு இருக்கு, ஓட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து திரு விஜய் அவர்களோட ஒரு நடிகரா ஒரு ரசிகனா தான் பாக்குறாங்களே தவிர ஒரு அதுதான் சொன்னேன், ஒரு சீரியஸ் கட்சி தலைவரா இன்னும் பாக்கல. நான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க நல்லா யோசி யோசிக்க திறன் உள்ளவங்களா இல்லையா? தமிழ் மக்கள் ஆஹ் டேலண்டடா, இன்டெலிஜென்ட் பீப்புளா தமிழ் மக்கள் இன்னைக்கு இந்தியர்களே அப்படி
கட்டாயமா கட்டாயமா யோசிப்பாங்க. ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா இந்தியர்களே அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆமா, நம்ம என்ன தமிழர்கள் என்ன பிரிக்கிறது? தேசிய அளவுல இந்திய மக்களே சிந்திக்கிறவங்க தான் இல்லையா?
பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடுன்ற மாதிரி பாரதத்துக்குள்ளே நல்ல நாடு நம் தமிழ்நாடு.
பாரத நாடு. ம் ஆமா, ரொம்ப சிறப்பு மேம், ரொம்ப நல்லது. ஏன்னா திராவிட திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கப்ப நீங்க சொல்றீங்க நல்ல நாடுன்னு தமிழ்நாடு.
நிஜமாவே துரோக அந்த காமெடிக்கு அப்புறம் வருவோம்.
சரி
நம்ம ஜோக்கர் சீஃப் மினிஸ்டர் திரு ஸ்டாலின் அவர்கள், அந்த காமெடி தனியா வச்சுக்கலாம்.
சரி, ஆமா ஆமா ஆமா.
அந்த ட்ராக்
நீங்க ஜோக்கர் இல்லாம ரம்மி அடிச்சிட முடியாது, பாத்துங்க. எத்தனை சீட்டு சேர்த்தாலும் வேல்யூ இருக்கு இல்லையா? திரு விஜய் அவர்களுக்கு ஓட்டு உறுதி இல்லையாண்ணா? மரத்துல இறங்குறவங்க இருந்தாலும் சரி, ஓடி போய் கட்டுப்பிடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வாக்கா மாறும் இல்லையா?
இன்னி இன்னைக்கு அவங்க ரசிகர்கள். இன்னைக்கு விஜய் அவர்களை நான் என்ன கேக்குறேன், இன்னைக்கு திரு ஜோசப் விஜய் அவர்களை மக்கள் வந்து ரியலா பாத்திருக்காங்களா? ரீல்ல தான் பாத்திருக்காங்க, ரியலா பார்த்தது இல்ல.
ஆமா, பாத்துட்டு இருக்காங்க. சரி, இல்ல பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, இப்ப பார்க்க போறாங்க.
அதுதான் உண்மை. நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, அப்படி வரவா வருவான்னு இருக்காரு.
வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
வரலையே, எங்க வந்திருக்காரு?
இதோ பதிமூணாம் தேதி சுற்றுப்பயணம் உறுதியாயிடுச்சு.
அததான் நம்மதும் பார்க்க போறோமே.
பதறீங்களே பதறீங்களே மேம், இந்த சொன்ன உடனே பதறீங்களே,
பதறல, கதற. அதாவது தமிழக மக்களை இப்படி ஒரு சீப்பா எடை போடக்கூடிய இவங்க கூட களத்துல இறங்குறாங்களான்றது ஒரு வேதனையா இருக்கு.
கதறீங்க. தமிழ்நாட்டு மக்களை அக்கான்றாரு, என் தங்கச்சின்றாரு, அம்மான்றாரு, தாய் மாமனா இருப்பன்றாரு.
ஓ ஓ
அதுக்கப்புறம் விதான மரியாதை.
ஓ அக்கா, தங்கச்சி, தாய்மாமன், தம்பி, நண்பா, தோழா, தோழி,
ஆமா, உம் தோழி சிஎம்ஏ அங்கிள்ன்றாரு, உறவு முறையோட இருக்காரு.
உறவு முறையோடு இருக்கிறவங்க தான் அங்க மண்டை உருண்டும் போது இவர் பவுன்சர்களை வச்சு தள்ளுறாங்களோ?
அது பாதுகாப்பு இல்லையா?
ஓஹோ, ஓ ஓ மக்களை பார்த்தா இன்னைக்கு உங்களுக்கு மக்களை பார்த்தா இன்னைக்கு பயப்படுறாரு.
அது பாதுகாப்பு இல்லையா? அது நாகரிகமா மேம்? அது நாகரிகமா? அது நாகரிகமா?
மக்களை மக்களை பார்த்தா இன்னைக்கு பயப்படுறாரு திரு விஜய் அவர்களுக்கு. மக்களை பார்த்தா பயம், மக்களை சந்திக்க பயம், களத்துல இறங்க பயம், மீடியால பிரஸ் மீட் கொடுக்க பயம், எல்லாமே பயம்.
பயம் இருக்கு. ம் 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 ம்
பயமே உருவான ஒருத்தரை ஒரு அரசியல்வாதியா எப்படி ஏத்துக்க முடியும்?
ம் நீங்க ஏத்துக்கல மேம். மாநாட்டுல ரெண்டரை லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் வந்திருக்காங்க திரு விஜய் அவர்களை பார்ப்பதற்கு.
எதுக்கு வந்தாங்க? எதுக்கு? செல்ஃபி எடுக்கவும் துண்டை தூக்கி போடவும் அவருக்கு ஓடி போய் ஒரு மாலையை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு தான் வந்தாங்க.
செல்ஃபி எடுத்த அதே விரல் தான் வாக்குச்சாவடிக்கு போக போகுதுன்றதை மறந்துடாதீங்கன்ற மேம். கலை யதார்த்தத்தை மறந்துடாதீங்க.
அவங்க ஒரு ரசிகர்கள். நாளைக்கு வாக்குன்னு வரும்போது தமிழக மக்கள், அறிவு கூர்ந்த மக்கள் கண்டிப்பா யோசிப்பாங்க, நாளைக்கு ஒரு தலைவரா வரவர் எப்படி இருக்கணும்னு.
ம்
நம்ம தமிழ்நாட்டுல முக்கியமா பார்த்த வரைக்கும் எல்லாமே குடும்ப ஓட்டுகள். ஒரு குடும்பம்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு கட்சியை சார்ந்து இருப்பாங்க மேக்சிமம். ஏன்னா அவங்க வந்து நம்ம குடும்பத்துக்கு எந்த கட்சி வந்தா நல்லது, ஏன்னா அவங்கவுங்க ஒரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல இருப்பாங்கல்ல.
ம் ம்
அப்படி ஒரு அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல.
சரி. ம்
சோ இதை பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஒரு ஒரு ரசிகர்களா பார்க்க முடியுமே தவிர இன்னைக்கு களத்துல திரு விஜய் அவர்களை யாருமே பார்க்கல. இன்னி வரைக்கும் அவர் பர்தா பின்னாடிதான் இருக்காரு.
ம்
ஒரு பர்தா போட்டு அரசியல் அரசியல்வாதின்ற பேர்ல ஒரு காமெடியன், அப்படி மட்டுமே தான் பார்க்க முடியுது.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு திரு விஜய் அவர்களை ஒரு செவன்டி எம்எம் ஸ்கிரீன்ல ஒரு லியோவாவோ ஒரு மாஸ்டர் ஜேடியாவோ தான் மக்கள் பார்த்திருக்காங்க.
ம்
அவர் சொல்ற டைலாக வச்சு இவங்க ஒரு அவர் மேல ஒரு பற்று.
ம் ம்
அந்த டைலாக் யார் சொன்னது?
அது இயக்குனர் சொல்லுவாங்க, வசனகர்த்தா இருப்பாங்க. காதல் வசனம் பேசினா கூட அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க யாரோட பாசனம் காதல் வசனம் அப்படின்னு.
சிரிக்கணும், பார்க்கணும், திரும்பணும்னா கூட அவங்கதான் எழுப்புறாங்க.
ஆமா, அவங்க தான் சொல்லுவாங்க. ஆமா, கட்டாயம்.
சோ இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் ஒரு நல்ல நடிகன், அது மட்டுமே தான்.
ம் ம் நீங்களே பாராட்டுறீங்க. ம் நல்ல நடிகர், சரி நடிகர்.
ஆமா, ஒரு நல்ல நடிகன், தலை சிறந்த நடிகன், ஒரு மாஸ் ஹீரோ.
அவரோட பாடல்கள்லாம் கவனிப்பீங்களா? காதல் பாடல்கள்லாம் கவனிக்கிற பழக்கம் உண்டா?
நான் அவரோட ஒரு படம் கூட பார்த்தது இல்லைங்க.
அப்படிங்களா? ஓ.
ஆமா, ஆனால அவர் ஒரு mass hero. He has a great fan following, அது ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஆனா இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல்வாதியா, மக்களோட மக்களா, ஜனநாயகனா அவரால இருக்க முடியுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது இல்ல.
ம் ம்
இன்னைக்கு இது வரைக்கும் எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கு அவர் முன் வந்து பேசியிருக்காரு களத்துல?
பேசியிருக்காரு பேசியிருக்காரு மேம்.
எங்க?
துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடக்கும் பொழுது பனையூர்ல சந்திச்சு பேசியிருக்காரு.
ஓ, இந்த மாதிரி ஸ்டுடியோல வீடியோ வச்சு சூப்பர் இல்லைங்க, சூப்பர் சூப்பர், ஆமாங்க,
பேசிட்டாரு பேசிட்டாரு. நீங்க கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். பேசிட்டாரா இல்லையா?
சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
வெள்ளத்துல பாதிக்கப்படுகிறப்ப மக்களை வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்தாரா இல்லையா?
ஆமா, ஐயோ, சே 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 சே, இப்படி சே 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 சே, இப்படிப்பட்ட தலைவர், இப்படிப்பட்ட தலைவர், இப்படிப்பட்ட
பேசினாரா இல்லையா? ரெண்டு சொல்லிட்டேன் மேம் உங்களுக்கு. சரி, இன்னொன்னு சொல்றேன். இதே சிவானந்தா சாலையில இறங்கி மேடை மேல நின்னு அஜித்துடைய மரணத்துக்காக குரல் கொடுத்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? எவ்வளவு கூட்டம் வந்தது ஞாபகம் இருக்குங்களா?
அதாவது அதாவது அதாவது
பேசியிருக்காரான்னு கேட்டீங்க, மூணு சொல்லிட்டேன் நானு மேம். பேசியிருக்காருல்ல.
இப்படிப்பட்ட தலைவர், அதாவது காமராஜர், அறிஞர் அண்ணாலாம் பிறந்த இந்த மண்ணுல, அவங்க எல்லாம் ஆளுமை பண்ண இந்த தமிழ் மண்ணுல இப்படி இப்படி
இன்னைக்கு காமராஜர் அண்ணாவும் இல்ல மேம், திரு நயினாரும் அண்ணாமலையும் இருக்கிறப்ப திரு விஜயோட அரசியல் கரெக்டு தானே? திரும்பி பாக்குற இடத்துல நயினார் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, அப்ப விஜயோட அரசியல் கரெக்டா தானே இருக்கு, சரிதானே?
இப்படிப்பட்ட அதாவது தமிழ்நாட்டிலேயே கேடு கெட்ட அரசியல்வாதிகள்ல ஒருத்தர், அரசியல்வாதின்னு சொல்லிக்கிறதுல ஒருத்தர் திரு விஜய் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு அங்க ஒருத்தர் மண்டை உருளுன்னா கூட இவர் வந்து ஸ்கிரிப்ட் இருந்தாதான் அதை பாப்பாரு போல இருக்கு. யாராவது ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதணும், ஏ அங்க மண்டை உருளுது ஏதாவது பண்ணுங்கப்பான்னு யாராவது ஸ்கிரிப்ட்ல இருந்தா மட்டும்தான் பண்ணுவாரு.
அதுதானே மேம் சரி. என்ன நடந்திருக்குன்றதை பார்க்கணும் இல்லையா? இது மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த அறிக்கையை வாங்கி வாசிக்கணும்.
ஓ ஓ அது ஆமா ஆமா பேப்பர் பே
இது நடந்திருக்குன்னா பேசணும்ல, அவர் பேரை பார்க்கணும், அவர் என்ன பொறுப்புல இருக்காருன்னு பார்க்கணும், பாதிக்கப்பட்டவர் யாருன்னு தெரிஞ்சுதானே பேச முடியும் மேம்.
ஓ
பேரை மாத்தி சொன்னா நீங்க நாளைக்கு தப்பா சொல்லுவீங்களே.
இன்னைக்கு நம்ம ஒரு நிதர்சனமான உண்மையை எடுத்துப்போம்.
ம்
இப்ப நடந்த விஷயம், மதுரை மாநாட்டுல அவர் ரேம்ப் வாக் வராரு.
ம் சரி.
எனக்கு ரேம்ப் வாக்லாம் சிரிப்பா வருது.
ம் ம் ம்
சரி, அவரோட ஸ்டைல்னே எடுத்துப்போம்.
சரி. ம் ம்
ரேம்ப் வாக் வராரு, மக்களை சந்திக்கிறேன்ற பேர்ல வர்றவரு, உங்களுக்கு எதுக்குங்க பவுன்சர்?
ம் ம்
எதுக்கு பவுன்சரை வச்சு நீங்க பாருங்க, அந்த ட்ரோன் ட்ரோன் ஷாட்ல பாருங்க,
எனக்கு புரியல மேம், எங்கேயாவது பவுன்சர் வைக்கவே கூடாது அப்படின்னு அரசியல்ல நீங்க ஏதாவது அப்புறம் எத்தனை பேரை மேம் வந்த ரெண்டு லட்சம் பேர்ல ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு லட்சம் பேரை விஜய் தள்ளி விட்டுருப்பாரா பவுன்சரை வச்சு?
பவுன்சரை வச்சு மக்களை தள்ளி விடுறதுக்கு எதுக்குங்க உங்களுக்கு பவுன்சர்ஸ்?
மேம் பாதுகாப்பு கட்டுப்பாடை மீறி ஒருத்தர் மேல வரான் ரசிகர், அவனோட மனப்பான்மை அப்படிதான் இருக்கும்.
ஓ, அப்ப என்னைக்குதான் நீங்க மக்களை சந்திக்க போறீங்க அத சொல்லுங்க.
அப்புறம் அவர் கீழே இறக்கி விடாம என்ன மேம் பண்ண முடியும்? கிளம்பிட்டாரு, இந்த பதிமூணாம் தேதி கிளம்பிட்டாரு சுற்றுப்பயணம்.
ஆ ஓ, அததான் நம்மளும் பார்க்க போறோமே.
பார்க்கதா போறோம்.
ஆ,
அதுலயும் பிஜேபி பதட்டப்படுறீங்கன்னா இங்க கேள்வி, பிஜேபி பதட்டப்படுறதுக்கு என்ன இருக்கு?
நாங்க பதட்டப்படவே இல்லையே.
பிஜேபியோட வாக்கு வங்கி போயிடும் நினைக்கிறீங்களா விஜய் வந்த பிறகு? திரு அமித்ஷா அவர்கள் வந்து திரு விஜய் அவர்கள் ஒருவேளை கூட்டணியில வந்து இணையற மாதிரி இருந்தா வேண்டான்றீங்களா?
அவரை அவர் ஒரு காமெடி பீஸ் தான். இன்னைக்கு
சரி, பிஜேபி கூட்டணியில தவெக வந்தா வேண்டான்னு முடிவு பண்ணிடுவீங்களா?
திமுகவை எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் வெல்கம்ன்றது தேசிய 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 ஜனநாயக கூட்டணியோட தலைமையோட ஒரு ஸ்டேட்மெண்ட்.
தாவேக்கா வந்தாலும் தாவேக்கா வந்தாலும் ம் தாவேக்கா வந்தாலும் நினைச்சுப்பீங்க இல்லையா?
அது யாரா இருந்தாலும் ஓகே.
ஆ ஓகே.
ஆனா அவங்க தவெக வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கதான் அவங்கதான் திமுகவோட பி டீம் ஆச்சே.
இல்ல வந்தா நினைப்பீங்களா? இல்ல அவங்க அது ஒரு பக்கம் திமுக கடுமையா விமர்சனம் பண்றாங்க. ஒருவேளை திரு விஜய் அவர்கள் வந்து தவெக கட்சியானது பிஜேபி என்டிஏ கூட்டணியில் வந்து இணைந்தால் வரவேற்கலாம் இல்லையா?
திமுகவை எதிர்க்கிறவங்க யார் வந்தாலும் welcome கண்டிப்பா.
வரவேற்பீங்க. ம்
ஆனா தவெக இன்னைக்கு திமுகவோட ஒரு பி டீமா தானே இருக்காங்க.
வந்தா இல்ல ஒரு நாள் எதிர்த்து வந்துடுறாங்க தவெக வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணியில.
அத தாவ போறாங்களா தாவேக்கான்றத பாக்கதானே போறோம்.
அப்படி ஒருவேளை தவெக மேம், நான் புரிதலுக்காக கேட்கிறேன், தவெக என்டிஏ கூட்டணியில வர்றதுனால ஏதாவது வாக்கு வங்கி கிடைக்கும்னு நம்புறீங்களா நீங்க?
அதாவது இன்னைக்கு திரு விஜய் அவர்களை ஒரு காமெடி பீஸா மட்டுமே பார்க்க முடியுதே தவிர அவரை ஒரு அவரை ஒரு சீரியஸ் அரசியல்வாதியா இன்னி வரைக்கும் எடுக்க முடியல.
வாக்கு வங்கி கிடையாது இல்லையா? எடுக்க முடியாது.
இன்னும் சில மாதங்கள் இருக்கு, அவரோட நகர்வுகள் எப்படி போறதுன்னு பார்ப்போம். பட் இன்னி வரைக்கும் அவரோட கள மூமெண்ட்ஸ், அவரோட களத்துல பண்ண நகர்வுகளை பார்த்தா இன்னி வரைக்கும் அவர் ஒரு சீரியஸ் அரசியல்வாதியா எடுக்க முடியல
பார்ப்பீங்க. ம் அதாவது பிஜேபியை சார்ந்த நான் அழுத்தி சொல்றேன், திரு பிரியாஸ்ரீ அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து தவெக கட்சியானது என்டிகேல வர்றதுனால எந்த லாபமும் இல்லைன்னு சொல்றீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கலாமா? மக்கள் கிளியரா கேட்பாங்க, என்ன வள வள குழ குழன்னு பிஜேபியில தவெக வந்தா சேர்க்க மாட்டோம், கரெக்டா?
அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே.
அப்படி சொல்லலையா?
திமுகவை எதிர்க்கிறவங்க யார் வந்தாலும் என்டிஏல welcome.
இல்ல ம் சேர்ப்பீங்க. ஒருவேளை தவெக விஜய் வராருன்னு வைங்க, வந்துட்டாரு, சேர்த்தீங்கன்னா வாக்கு வங்கி ஏதாவது இருக்கான்னு கேக்குற விஜய் அவர்களுக்கு.
அது மக்கள் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இன்னி வரைக்கும் அவங்க ஒரு எலெக்ஷனையும் சந்திக்கலையேங்க, வெறும் மாசதானுங்க காட்டிட்டு இருக்காரு.
ஏன்னா அதாவது திரு நயினார் அவர்கள் சரியான ஆளுமை கிடையாது, சரியில்லை, கட்சியை வழிநடத்த தெரியலன்னு சொன்ன திரு டிடிவி அவர்கள் விஜய்க்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு இந்த தேர்தல்னு பேசியிருக்காரு. பாருங்க.
அதுதான் எனக்கே காமெடியா இருக்கு. அதுதான் இன்னொரு ஒரு ரீசன் நான் அந்த ஒரு உரையாடல்ல சொன்னேன், இது திரு டிடிவி தினகரன் அவர்களா பேசுறதான்னு. ஏன்னா திரு டிடிவி தினகரன் அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி, ஒரு நல்ல ஒரு பாலிட்டிஷியன், பல தேர்தலை சந்திச்சவர்கள், ஒரு அரசியல்னா என்னன்னு ஒரு ஆழத்தை புரிஞ்சவர் பேசுற மாதிரி இல்லையே இது.
சந்தித்தவர் தெளிவா பேசியிருக்காரு. தாவேக்கால போய் இணைஞ்சிட்டாருன்னா என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க.
TVK தவெக இணைந்தால் என்ன ஆகும்?
இன்னைக்கு தாவேக்கான்னு ஒரு கட்சியே இல்லையேங்க.
திரு பண்ருட்டி அவர்கள் இருக்கே மேம், என்ன மேம் இல்ல?
இல்லைங்க, பேப்பர்ல தானுங்க இருக்கு, ரீல்ஸ்ல தானுங்க இருக்கு, சோசியல் மீடியால மட்டும் தானுங்க இருக்கு, களத்துல இல்லையே.
அப்படியெல்லாம் ஒரு கட்சியோட ஐடி விங்க ஒரு கை கட்சியோட ஐடி விங்க அலட்சியப்படுத்தாதீங்க மேம்.
களத்துல ஆப்சென்ட்.
அதான் களம் இன்னைக்கு.
வர்ச்சுவல் வாரியர்ஸ் மட்டும் தானே சொல்றாங்க.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க மேம். அவங்க எலெக்ஷன் நடக்கிறப்ப ஓட்டு போடுவாங்க.
சமூக ஊடகங்கள் முக்கியம், ஆனா சமூக ஊடகங்கள் முக்கியம். ஆனா சமூக ஊடகங்கள்ல வச்சு என்ன பண்றீங்க நீங்க? செல்ஃபி வீடியோ எடுக்கிறீங்க, செல்ஃபி வீடியோ எடுக்கிறீங்க.
என்ன பண்றாங்களா மேம்? தவெக தவெக விஜய் வந்து அறிவிக்கிறாரு மேம், என்னோட கூட்டணியை ஏத்துக்கிட்டா இந்த இடத்துல பங்குன்னு சொன்ன உடனே ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி திரு பண்ருட்டியார் அவர்கள் சொல்றாரு, தாவேக்காக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, நல்ல ஒரு ரோல் இருக்கு அவங்களுக்கு, அவங்களோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆனா நிச்சயம் இருக்குன்னு பேசுறாரு. ஓபிஎஸும் ஓபிஎஸ் கூட இருக்கு பண்ருட்டி அவர்கள். ஒரு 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 விக்கெட் தவெக வந்தோடனே
அதான் சொன்னேன் அதான் சொன்னேன் அதான் சொன்னேன் இன்னைக்கு தவெக ஒரு ஜோக்கர் பீஸ், ஒரு காமெடி பீஸ். ஏன்னா எல்லாரும் அதை வச்சு பேசுறபடி ஒரு
மேம் ரொம்ப தப்பா அளவிடுறீங்க நீங்க.
ஓ
சீரியஸா புரிஞ்சுக்கணும். என்டிஏ கூட்டணியிலிருந்து உடைந்த ரெண்டு கட்சி தாவேக்காக்கு போக போறாங்க, புரியுதா உங்களுக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு ஏங்க ஏங்க இன்னைக்கு நம்ம தாவேக்கான்னு இந்த வீடியோக்கு ஹேஷ்டாக் போட்டோம்னா ட்ரெண்டிங் ஆகுமா ஆகாதா?
கட்டாயமாகும்.
ட்ரெண்டிங் ரீல்ஸ் பண்றதுக்கான ஒரு ஜோக்கர் கட்சி இன்னைக்கு தவெக. என்ன நமக்கு ஒரு எலெக்ஷன்ல ஒரு காமெடி பீஸ் வேணும் இல்லைங்க.
நீங்க ஆங்கில படங்கள்ல இந்த ஜோக்கர் படங்கள்லாம் பாத்திருக்கீங்களா? ஆங்கில படங்கள் நிறைய இந்த ஜோக்கர்ஸ் படம்லாம் வரும், அது சிரிச்சுட்டே இருப்பாங்க. பட் திடீர்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துல அவங்க பண்ற ஒரு விஷயம் அப்படியே பயங்கரம்.
அவர் வந்து ஒரு சீரியஸான ஜோக்கருங்க. அவர் விஷயம் தெரிஞ்சு ஜோக்கர் மாதிரி வெளியில ஒரு வேஷம் போடுறவர்.
ஆமா,
இவர் வந்து சீரியஸா வேஷம் போட்டு உள்ள ஜோக்கரா இருக்காரு. அதுதான் சொல்றேன் வித்தியாசம்
தவெக மாநில மாநாடு நடந்து முடிஞ்ச உடனே இல்ல முடியறதுக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணியில இருந்து ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்கன்ற மாதிரி எவ்வளவு சீரியஸான விஷயம். அந்த பக்கம் துண்டு போட்டாங்க மேம், நீங்க ஜோக்கர்ன்றீங்க, துண்டு போட்டாங்க, முடிஞ்சிருச்சு.
சார். இன்னைக்கு
என்டிஏ கூட்டணி தவெக உடைச்சிருச்சு, கரெக்டா?
ஓ அப்படியா, நல்ல நல்ல காமெடி பேசுறீங்க சார்.
உடைச்சிட்டு ரெண்டு பேரும் தயாரா இருக்காங்களே, டிடி ரெடியா இருக்காரு.
தவெக இன்னைக்கு ஒரு கட்சியே இல்ல சார்.
ஆனா என்டிஏ கூட்டணி உடைச்சிருச்சு, ஒரு கட்சியே இல்ல, என்டிஏ கூட்டணி உடைச்சிருச்சு,
என்டிஏ எங்க உடைஞ்சது? என்டிஏ ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்குங்க எலெக்ஷன்.
ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்களே.
எங்க என்டிஏ அதாவது எலெக்ஷன் எலெக்ஷன் ஃபீவர் நான் சொன்னேன். எலெக்ஷனை நோக்கி வரும்போது சில சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கதான் செய்யும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்குள்ள நீங்களே ஏன் முடிவு எடுத்துட்டீங்க? N D A is strong and marching towards two thousand twenty six election. நீங்க பார்க்க தான் போறீங்க.
சோ தாவேக்கால போய் டிடிவி அவர்கள் இணைஞ்சிட்டா இணையறாருன்னு வைங்க, பாராட்டிட்டு இருக்காரு, இணைஞ்சிட்டா என்ன ஆகும் அடுத்து யோசிச்சு பாருங்க. பெரிய லாஸ் இல்லையா என்டிஏக்கு?
அவரோட பாவப்பட்ட நிலைமைய நான் வருந்தத்தக்க நிலைமையை நான் யோசிக்கிறேன்.
சோச்சோன்னு அப்படியா? திரு ஓபிஎஸ் அவர்கள் இணைஞ்சிட்டாருன்னா போயிட்டு திரு ஓபிஎஸ் அவர்கள் இணைஞ்சிட்டாருன்னா
அவங்க எல்லாம் நல்ல அரசியல்வாதி.
இணைஞ்சிட்டா என்ன ஆகுது? இருக்கிறவங்களும் போயிட்டாங்கன்னா என்ன ஆகுது? கூடாரம் காலி ஆயிட்டே இருக்குமே மேம் என்டிஏ.
அவங்க எல்லாம் நல்ல அரசியல்வாதி, அவங்களுக்கு தெரியும் அரசியல் ஆழம்னா என்னன்னு.
தெரிஞ்சு சொல்றாங்க பாருங்க, திரு விஜய் அவர்களை பாராட்டுறாங்க.
எங்க மைக்க பிடிச்சு சொல்லுவாங்கங்க, என்ன நடக்க போகுதுன்னு களத்துல பார்க்க போறோமே.
இல்ல சொல்லிட்டாரு மேம், what message எடுத்து காட்டுறாரு, நயினாருக்கு அனுப்பின மெசேஜை காட்டுறாரு, சரியில்லைன்றாரு திரு ஓபிஎஸ் அவர்கள். ஒரு மாதம் முன்னாடி நம்ம பார்த்தோம். பட் என்டிஏ இந்த கூட்டணி தவெகவை பத்தி ரொம்ப அழகா பாராட்டுறாரு. முடிஞ்சிடுச்சு.
மைக்க அதான் அதான் சொன்னேன் அதான் சொன்னேன் இது எலெக்ஷன் ஃபீவர்னு சொன்னேன்.
விஜய் சாதிச்சிட்டாரு பாருங்க, நடந்ததை நினைச்சதை முடிச்சிட்டாரு.
அதான் இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு திரு இன்னைக்கு திரு விஜய் அவர்களுக்கு அரசியலை பத்தி என்னங்க தெரியும்?
ஃபீவர் தான். நடுக்கம் யார் பக்கம் இருக்கு? நயினார் பக்கம் நடுக்கம் இருக்கு.
தமிழ்நாட்டு அரசியல் பத்தி அவர் ஒன் ஹவர் பேச முடியுமா? இங்க நம்ம விவாதத்துக்கு வர முடியுமா? ஏன் இன்னி வரைக்கும் திரு விஜய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கூட விடல? மாநாடு நடத்தினார்ல, மாநாடு முடிஞ்ச உடனே பிரஸ் எல்லாம் போச்சுல அங்க.
ஆமா,
மாநாடு முடிஞ்ச உடனே ஏன் பிரஸ் மீட் காணாம பயந்து ஓடிட்டாரு?
ம் கேட்கலாம். ஏன் பிரஸ் மீட்டை வந்து நம்ம கேட்கலாம், கட்டாயப்படுத்தக்கூடாது மேம்.
கட்டாயப்படுத்த வேண்டாம், கட்டாயப்படுத்த வேண்டாம், கட்டாயப்படுத்த வேண்டாம்.
மிரட்டுற மாதிரி இருக்கு, ஏன் விடல? கேட்க கூடாது, அவருக்கு விருப்பம் இல்லை
அவர் ஒரு தலைவரா தாவேக்கான என்ன, நாங்க இந்த கட்சியில என்ன பண்ண போறோம், அரசியல் அரசியல் களத்துல என்ன பண்ண போறோம்?
மேம். நம்ம இங்க பாருங்க, திருப்பி நம்ம பே வீடியோ பேசும்போது கமெண்ட் என்ன திரும்ப போடுவாங்க, இந்த நாட்டினுடைய மூன்று முறை பிரதமராக இருந்த திரு பிரதமர் மோடி அவர்கள் இந்த பதினெண்டு பன்னெண்டு வருஷத்துல எத்தனை முறை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்னு கேட்டா நம்ம பதிலே சொல்ல முடியாது மேம். நீங்க இத சவாலே விடுவாங்க.
அவர் பிரஸ்ல வந்து அவர் பிரஸ்ல வந்து பேசுறாருங்க.
எங்க போய் மேம், நான் நான் தெளிவா கேட்கிறேன், இது வரைக்கும் அவர் பிரதமர் ஆன பிறகு
அவர் மக்கள் மன் கி பாத்னு மக்களை வந்து பேசுறாரா இல்லையா?
மேம்
இவர மாதிரி ஒன்றரை வருஷமா களத்துல இருக்காரா இல்லையா? மக்கள் விஷயத்த மக்கள் மக்கள்
மங்கி பாத்ன்னு பேசுறதுக்கும் ஒரு பத்திரிகையாளர் எழுந்து திரு பிரதமர் அவர்களே இந்த நாட்டுல நீங்க டிமானிட்டேஷன் ஒண்ணு கொண்டு வந்தீங்களே, என்ன நடந்திருக்குன்னு கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் இல்லையா? இது வரைக்கும் சொல்லவில்லையே. என்னோட புரிதலுக்கு மேம், நான் அறியாமையோட கேட்கிறேன், எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. இது வரைக்கும் திரு பிரதமர் அவர்கள் சந்தித்த பத்தி சந்தித்த பத்தி
திரு பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு அரசியல் அரசியல் களத்தை பத்தி நல்லாவே தெரியும்.
ஆமா, அதுவே நல்லா தெரியும், நல்லா தெரியுது, நமக்கு புரிஞ்சிருக்கு, நல்லா தெரிஞ்சிருக்கு.
அவர் இன்னைக்கு
இன்னைக்கு ஐம்பது சதவீதம் டாக்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டோம் இந்தியாவை. அமெரிக்கா கதையை முடிச்சு விட்டாம நிலைமை மாறிடுச்சு. பத்திரிகையாளர் ஏன் சந்திக்கலன்னு கேக்குறேன்.
என்ன அவருக்கு அரசியல் களம் நல்லாவே தெரியும். அவருக்கு அரசியல் களத்துல சந்திக்க அவர் ரெடியா இருக்காரு.
ஏன் இன்னும் சந்திக்கலையே மேம்?
இன்னைக்கு சந்திக்க
பல பத்திரிகையாளர்கள் தயாரா இருக்காங்க மைக்கோட,
அவர் இன்னைக்கு சந்திக்க அவருக்கு அரசியல் களத்தை பத்தி தெரியுங்க. இல்லாட்டி மூணு தடவை பிரதமரா இருக்க முடியுமா சொல்லுங்க?
அதனால சந்திக்கல. தாராளமா மேம், பிரதமர் ஆயிட்டார், நல்ல விஷயம், பாராட்டுறோம். அதுதான் கேட்கிறோம் மேம், பத்திரிகையாளர் சந்திக்கணும் இல்லையா மேம்?
அவருக்கு அவருக்கு இன்னைக்கு அதாவது சாதாரண தேசிய அதாவது தேசிய கட்சிங்கம்மா,
மூன்று முறை திரு மோடி அவர்கள் எப்படி பிரதமர் ஆனார், நீங்க எப்படி பிரதமர் ஆனீங்க, மக்கள் எப்படி உங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னு நான் கேள்வி கேட்கணும். வாய்ப்பு இருக்கா மேம்? நீங்க சொல்லுங்க மேம், பிரதமரை பார்த்து கேட்கணும், வாய்ப்பு இருக்கா? இல்ல இப்ப மோசமான ஒரு நிலைமை நடந்துட்டு இருக்குன்னு ராகுல் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வாக்கு முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படின்றாங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு. அதையாவது திரு, அதாவது நான் இப்படியே சொல்றேன், ராகுல் பண்ணது மிகப்பெரிய பாவம், தப்பு. ராகுல் பொய் சொல்றாரு, இது ஒரு பதில் சொல்லுங்க. பிரதமர் அவர்களே என்னால கேட்க முடியுமா? வாய்ப்பு வாங்கி தர முடியுமா?
நீங்க போய் கேளுங்க.
சேர்க்க மாட்டாங்க நீங்க யாரும். அந்த பக்கமே சேர்க்க மாட்டாங்க மேம்.
நீங்க இன்னைக்கு மோடி அவர்கள் அரசியல்ல எப்படி பண்ணணுமோ அப்படி பேசிட்டு இருக்காரு.
பத்திரிகையாளர் சந்திக்காம
கரண்ட் கரண்ட் டாக்ஸ பேசுறாருங்க.
இது வரைக்கும் எனக்கு தெரியல மேம், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பாஜ பாஜக அதாவது அதாவது
இது பிரதமர் அவர்கள் சந்திக்கிறது எனக்கு தெரியல, அதனால மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன்.
இன்னைக்கு திரு மோடி அவர்களும் பாஜகவை சார்ந்த தலைவர்கள் அவர்களும் பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்களா இல்லையா?
கொடுக்குறாங்களே, பிரதமர் கொடுக்கலன்ற, இந்த நாட்டுடைய பிரதமர் கொடுக்கல.
ஆஹ் அதாவது பாஜக ஒரு கட்சி, பாஜக தலைவர்கள் கொடுத்திருக்காங்களா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு பாஜகவுடைய கட்சி தலைவர் எங்களுக்கு பிரஸ் மீட் கொடுக்கணும் அவசியம் கிடையாது மேம்.
ஆஹ் ஓ
தமிழ்நாட்டு மக்கள் சொல்லுவாங்க வேண்டாம், நான் வாக்களித்த பிரதமரை கொடுக்க சொல்லுவாங்க. பாஜக கட்சி எனக்கு எதுக்கு? நாளைக்கு காங்கிரஸ் வரும், பாஜக வரும், பிரதமரை கொடுக்க சொல்லுங்க.
பிரதம அதான் பிரதமர் பிரதமர் இன்னைக்கு அரசியல் தெரிஞ்சு அரசியல் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
பிரஸ் மீட்டை தவிர்க்கிறார், கவனமாக தவிர்க்கிறார்.
அரசியல் தெரியாம இருக்காரு.
எனவே திரு விஜய் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்காததுக்கு நியாயம் இருக்கு. அவருக்கு அரசியல் தெரியுது, தவிர்க்கிறார், அவ்வளவுதான்.
அவருக்கு என்னங்க அரசியல் தெரியுது?
பிரஸ் மீட் கொடுக்கலையே, இதுவே அரசு தெரியுது இல்லையா? ஏடா ஏடா கூடமா கேள்வி கேட்பீங்கன்னு தெரியுது அவருக்கு.
இன்னி வரைக்கும் ஒரு இன்னைக்கு இன்னி வரைக்கும் ஒரு இன்னி வரைக்கும் ஒரு தேர்தல் சந்திச்சிருக்கா. சரி, விஜய் அவரை விட்டுருவோம், அவரோட பொதுச் செயலாளர் அவர்களால பிரஸ் மீட் கொடுக்க முடியுமா?
கொடுத்திருக்காரு, கேட்டிருக்காங்களா மேம் இந்த மாதிரி?
எங்க அதுதான் ட்ராலா ஓடிட்டு இருக்கு. ஒரு வக்ஃப பத்தி ப்ரொடெஸ்ட் நடத்துறாங்க, அங்க போய் மீடியா வந்து கேக்குது வக்ஃப்னா என்னன்னு. அவருக்கு பேச தெரியலையே, காலையில இருந்து கூவிட்டு இருக்கீங்களே ரோட்ல உட்காந்து. சோ இன்னைக்கு விஜய் அவர்களை விட்டா தாவேகாக்கு there is no face. இன்னைக்கு பிஜேபியில அவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, எல்லாருமே அரசியல்ல ஆழமான இருக்கிற தலைவர்கள், ஒருத்தர் இல்ல. இன்னைக்கு எண்ண முடியாத அளவு தேசிய அளவு பிஜேபியில தலைவர்கள் இருக்காங்க. இப்படி தாவேக்கால மாநில அளவுல ஒரு பத்து பேரை சொல்ல முடியுமா? இன்னைக்கு எலெக்ஷன் இன்னும் சில மாசமே இருக்கு, இன்னும் நீங்க தலைவர்கள் லிஸ்டே ரெடி பண்ணலையே, உங்க பக்கம் ஸ்ட்ராங் இல்லையே. விஜய் அவர்கள் பேசாட்டி கூட விஜய் அவர்கள் கூட இருக்கிறவங்க இன்னைக்கு நின்று பேச முடியுமா? ஒரு மக்கள் சந்திப்புல வந்து பேச முடியுமா? அப்போ தாவேக்கான்றது என்னது, உங்க கொள்கைகள் என்னது? ஒரு சோசியல் இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா அதை நோக்கி உங்கள் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஒரு கட்சி இருக்கு, மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அந்த கட்சி ஒரு சோசியல் இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா இந்த கட்சியோட கண்ணோட்டம் என்ன அந்த இஷ்யூவை நோக்கி அப்படின்னு மக்களுக்கு புரிஞ்சாதானே இந்த கண்ணோட்டம் நமக்கு ஒத்து வருமா இல்லையான்னு மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட போறாங்க. இன்னைக்கு தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன? சோசியல் இஷ்யூஸ் பத்தி தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன? பிரச்சனைகள், இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு, இதுல தாவேக்காவோட நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியலையே. நீங்க புதுசா களத்துல இறங்கி இருக்கீங்களா? பிஜேபின்றது எவ்வளவு பழம்பெரும் கட்சிங்க, அதுல பிஜேபியோட நிலைப்பாடு என்ன ஒரு ஒரு விஷயம் பத்தி மக்களுக்கு கிளாரிட்டி இருக்கு. There is clarity in the field.
பிரதமர் அவர்கள் பிரஸ் மீட் குடுக்கிறாரோ இல்லையோ, பிஜேபியில இந்த சோசியல் இஷ்யூஸ் பத்தி பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க, இந்த ஸ்டாண்ட் எனக்கு ஒத்து வருமா இல்லையா அப்படின்றத மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு தாவேக்கான்றது களத்துல வந்த ஒரு புதிய கட்சி. சோ தவெக வந்து அவங்க இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. ஏன்னா இப்பதான் அவங்க பேஸே ஃபார்ம் பண்றாங்க.
நீங்க இந்த அளவுக்கு திரு தாவேக்காவுடைய செயல்பாடுகளை கவனிக்கிறீங்க. இவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு இன்னொரு நடிகை பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க சில மூத்த பத்திரிகையாளர் என்ற பேர்ல விவாதங்களெல்லாம் பாக்குறீங்களா? அதெல்லாம் பாக்குறது உண்டா?
அதாவது
ஏன்னா இவர் நடிகர் ஆயிடுவாரு, இன்னொரு ஒரு நடிகை பேர் சொல்லி அவங்க தான் துணை நடிகராக துணை முதலமைச்சராக போறாங்கன்னா சொல்லி விவாதங்கள்ல பண்றாங்களா, அதெல்லாம் பாக்குறீங்களா?
பல வதந்திகள் பரவும்.
வதந்தி தான்
அதுவும் அவர் வந்து ஒரு அவர் வந்து நடிகரா இருக்கும்போது அது ஒரு கிளாமரஸ் ஃபீல்டு, அதுல பல வதந்திகள் இருக்கதான் செய்யும்.
நடிகர். ம்
ஸோ அந்த ஃபீல்டே அப்படின்றப்போ நம்ம வந்து அதை வந்து எல்லாம் செய்தியில வரதெல்லாம் உண்மைன்னு நம்ம சொல்றது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் இல்லை.
சொல்ல முடியாது.
ஒரு at least as a human I respect him. So out of respect for him as a human being I don't want to comment on that.
ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு திரு விஜய் அவர்கள் வந்து அடுத்து திரு த்ரிஷா அவர்களை கட்சியில சேர்த்து துணை முதல்வர் கொடுக்க போறாரு அப்படின்னு பேசிடுறாங்க. உடனே கீழே கமெண்ட்ல வந்து ரொம்ப மோச மோசமா எழுதிடுறாங்க. அப்படி பேசுறவங்கள அந்த மாதிரிலாம் எழுதிடுவாங்க. அதெல்லாம் பாக்குறீங்களா? ரொம்ப திட்டிடுறாங்க, உடனே பொங்கி எழுந்துடுறாங்க. அதனால கவனமா தவிர்த்து, அதனால த ஆமா அது நாகரிகம் இல்லை, அதனால தவிர்த்துடலாம் இல்லையா?
அதாவது வந்து இது ஒரு நாகரிகமான நாகரிகமான விஷயம் இல்ல. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு நான் ஒரு தலைவர்னு சொல்லி என்ன ப்ரொஜெக்ட் பண்றாரு, தாவேக்கான்னு என்ன ப்ரொஜெக்ட் பண்றாரு, அதை தான் நம்ம விவாதம் பண்ண முடியுமே தவிர கட்சி உள்ள இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு நம்மளா யூகிச்சு ஒரு முடிவு வருது வந்து ஒரு சரியான ஒரு ஒரு சும்மா ஒரு கிசுகிசு நியூஸா போகுமே தவிர ஒரு ஒரு ஆழமான அரசியல் விவாதமா நம்ம எடுக்க முடியாது.
சரி சரி ம் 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 மாறாது.
We are here to talk serious political talks, not கிசுகிசு டாபிக்ஸ்.
சரி சரி தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம். நன்றி மேம்.
தேங்க்யூமா.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.